ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். சாயப்பா இன்றைக்கி ஒரு அழகான ஒரு அன்பான ஒரு ஆசீர்வாதங்களை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. என்ன தெரியுமா கொடுத்துருக்காரு? எனக்கு மட்டும் ஏன் எதுவுமே சரியாக அமையவே இல்லை, என் வாழ்க்கை எப்போதும் சிறப்பாக அமையும் என்ற எண்ணத்தை முதலில் விடு. உனக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள். ஏனெனில் உனக்கு சாதாரணமாக தோன்றும் வாழ்க்கையானது பலருக்கு கனவாக இருக்கிறது. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு, ஒரு வீட்டின் அடுப்பறைக்குள் பாம்பு தெரியாமல் சென்று விட்டது. உள்ளே உள்ள பாத்திரங்கள் மேல் மெல்ல ஊர்ந்து போகும்போது ஏதோ ஒரு கூர்மையான பொருளால் அதோட உடலில் ஒரு சிறு காயம் ஏற்பட்டது. உடனே கோபத்துடன் அங்கிருந்த ஒரு கூரான பொருளை கடிக்க முயற்சி செய்தது. அது கத்தி கத்தி அறுத்ததால் அதன் வாய்ப்பகுதியில் கிழிச்சு ரத்தம் வர ஆரம்பித்தது. பாம்புக்கு கோபம் தலைக்கேறி அந்த கத்தியை சுற்றி வளைத்து கொள்ளும் நோக்கத்துடன் சுற்றி இறுக ஆரம்பிச்சது, தன் பலம் முழுவதையும் சேர்த்து. கடைசியில் என்ன ஆனது? முழு உடலும் கத்தியால் வெட்டப்பட்டு காயமாகி ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சது. என்ன நடக்கும்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முன்பே அந்த பாம்பு தனது செயலாலேயே உடல் துண்டாக்கப்பட்டு இறந்து போனது. இது போல தான் நமது வாழ்க்கையிலும் மற்றவங்க கிட்ட தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தி விடுகிறோம். அதன் வீரியம் நம்மையே தாக்கும்போது நாம் செய்த தவறு என்ன என்பதை உணர்ந்து அதிலிருந்து விலகி போகாமல் மேலும் மேலும் கடினமான வார்த்தைகளை பிரயோகிக்க ஆரம்பித்து அதன் எதிர்விளைவால் நமது மன நிம்மதியை இழந்து தேவையற்ற கோபம், பதட்டம், மன அழுத்தம் இவற்றால் நமது உள்ளம் மற்றும் உடல் நலத்தையும் கெடுத்துக்கொண்டு நம்மையே இழந்து விடுகிறோம். எனவே தேவையற்ற கோபத்தை விடு, நீ இன்பமாக வாழ்வாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மைதான். நம்ம தேவையில்லாத விஷயங்களை செய்கிறோம், தேவையில்லாமல் அடுத்தவங்கள பற்றி பேசுகிறோம், தேவையில்லாமல் அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லி ஆராய்ச்சி பார்க்குறோம். முதல்ல நாம் எப்படி வாழணும், நமக்கு என்ன நடக்குது, நாம் இன்றைக்கி நல்லா இருக்கோமா, இன்றைய நாள் நம்மளுக்கு எப்படி போக்குறது, இன்றைய நாளை எப்படி நல்ல நல்ல விதமாக செயலாற்றுவது, இப்படியெல்லாம் சிந்திக்காமல் அடுத்தவங்க என்ன செய்கிறாங்க, அடுத்தவங்க என்ன சாப்பிட்றாங்க, அடுத்தவங்க எங்கே போகிறாங்க, அடுத்தவங்க என்ன வாங்குறாங்க அப்படின்னே நினைக்கிறது. நம்மளுக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் மற்றவங்கள வசப்பாடுறது, அவங்க அப்படி இவங்க அப்படின்ட்டு. அவங்க குறைகள் உள்ள மனிதர்களாகவே இருக்கட்டும், நீங்கள் நிறைகள் உள்ள மனிதர்களாகவே இருக்கட்டும், அதுக்காக அவங்க குணம் அப்படி தான் சொல்லிட்டு போயிடணும். அதை எடுத்துக்காட்டி பேசக்கூடாது, சரிங்களா? அது அவங்களோட இயல்பு, நம்மளோட இயல்பு என்னவோ அது பிரகாரம் தான் நாம் இருந்துக்கணும், சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா சாயப்பா வந்து இப்போ வந்து நமக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, நான் அப்படி செஞ்சனே இப்படி செஞ்சனே, நான் உன்னைத்தானே நம்பி வந்தேன், நீ என்னை பாதுகாப்பேன்னு வந்த, நீ என்னை பாதுகாக்காமல் போயிட்ட, நீ எனக்கு தருவேன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னாங்க, இங்கே போனால் சரியாயிரும்னு சொன்னாங்க, இங்கே போனால் கிடச்சதுன்னு சொன்னாங்க, இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு உன்கிட்ட வந்தனே, நீ என்னை கைவிட்டுட்டியே அப்படின்னு சொல்வார். இவங்க வருஷம் பூரா வரமாட்டாங்களாம், இவங்க பிரச்சனை பெருசாக இருக்குமா, இவங்க அந்த கோயில் இந்த கோயில்னு எல்லா கோயிலுக்கும் அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்களாம். இவங்க துளியும் கூட எந்த சாமியை கும்பிட்டாலும் அவங்க மேலே ஒரு நிலையான ஒரு நம்பிக்கையே இருக்காது. ஆனால் இவங்க மட்டும் போனோன்னே போனோன்னே எல்லா சாமியும் இவங்களோட பிரச்சனைகளை தீர்த்தணுமா? என்னங்க இது? வருஷம் முழுக்க எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பொண்ணு அப்படி தான் சொல்லுவாங்க, இந்த சாயப்பா பார்க்கவே மாட்டேறாரு அப்படிங்கும். இந்த பொண்ணு வருஷம் முழுக்க வரவே வராது, எப்பாச்சும் ஒரு நாள் வரும். எப்பாச்சும் ஒரு நாள் வந்து ஒரு நாள் வேண்டணுன்னு அடுத்த டைமு வரவே வராது. அப்போது அதுக்காக வந்து என்னென்னு சொல்கிறதுன்னா, இவர் என்னை கவனிக்கவே மாட்டேங்கிறாரு, அவர் என்னை பார்க்க மாட்டேங்கிறாரு அப்படிம்பாங்க. சாயப்பா கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருந்துச்சு. அவங்க அங்கே புதுசாக அந்த ஏரியாக்குள்ளே ஆரம்பித்தனால என் வாய் சும்மாவே இருக்காது. நான் என்ன சொன்னேன், நீங்கள் வந்து கோயிலுக்கு வந்து எண்ணெய் பேக்கெட் வாங்கி தரீங்களா அப்படின்னு, எண்ணெய் பேக்கெட் கொடுக்குறீங்களான்னு கேட்டேன். நான் சும்மா இருந்தேன்னா அந்த அக்கா ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கவங்க, அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், அந்த ஏரியாவில் ஒரு கடவுள் இருக்கான்னா கடவுள் ஒருத்தர் தானே, அது கிறிஸ்டின்லாம் சொல்லவே வேண்டாம். ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் இதாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து மத ரீதியாக இருக்கும், மத ரீதியாக தான் பார்ப்பேன் அப்படின்னா கிறிஸ்டின்ஸ்க்கு மட்டும்தானே சாமானை கொடுக்கணும், ஏன் எல்லா வகையான மக்களுக்கும் கொடுக்குறாங்க? அப்போது கொள்கைகள் வந்து தனக்கு சாதகமாக எப்படி இருக்கோ அப்படி தான் மக்கள்கள் வந்து பயன்படுத்திகிட்ருக்காங்க எல்லாத்தையும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த 100 பேக்கெட்டும் கூட இல்லை, 50 பேக்கெட் இருக்கும்ல, 25 ரூபாயா 15 ரூபாயோ என்னமோ அந்த பேக்கெட்டில் ஒன்று கொடுக்குறாங்க. அடா பாவிகளான்னு சொல்லிட்டு நானாக மனசுக்குள்ள நினச்சிட்டு, சரி அது அவங்களோட கேரக்டர் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். இப்போ என்னென்னா சொல்கிறேன்னா, நம்ம அப்படி இப்படின்னு அலபாஞ்சிக்கிட்டு இருப்போம். அப்புறம் உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும். நாளாக ஆக வயசாக ஆக எதிர்ப்பு சக்திகள் குறைஞ்சிச்சின்னா உடல் ஆரோக்கிய கேடு வரும். அப்போ எல்லாமே நம்ம பார்க்குறோம். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அவர் நம்மக்கிட்ட வந்துட்டார், நாமளும் அவர்கிட்ட போயிட்டோம். அதனால் முழு ஆதாரமாக அவங்கள நம்புங்கன்றேன் நான். அங்கேயும் இங்கேயும் போய் மனசை வந்து அலைக்கழிக்கக்கூடாது. இங்கே என்ன கருத்துக்கள் இருக்கோ, இவர் என்ன சொல்கிறாரோ அதை பிரகாரம் கேட்டு நடந்தாவே நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கு உண்டான முடிவுகள் சீக்கிரம் தெரிஞ்சிடும். அப்படி என்ன சொல்கிறாரு, அதிகமாக என்ன சொல்கிறாரு? ஒன்றும் சொல்லலை. நீங்கள் பாட்டுக்கு நம்பிக்கை வைங்க, பொறுமையாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன். என்னோடய பாதத்தில் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு நீங்கள் நிம்மதியாக இருங்க, உங்களுடைய வேலையை நான் செய்கிறேன்னு சொல்கிறாங்க. இந்த காலத்தில் யார் அப்படி செய்வா? அதனால் வந்து நம்ம எல்லாம் என்னென்னா நம்பிக்கையோட பொறுமையாக காத்திருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளையுமே அவர்கிட்டயே விட்டுருவோம். அவர் பொறுப்பு, அவர் நமக்காக விடிய விடிய வேலை செய்வார். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், அவரை நம்ம நல்லா பார்த்துக்கணும். பார்த்துக்கலாமா? எப்படி பார்த்துக்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? எப்படின்னா இப்படி தான். காலையில் எந்திரிச்சு உங்கள் வீட்டில் ஃபோட்டோவோ எது இருந்தாலும் ஒரு டம்ளரில் ஃபஸ்ட்டு தீபம் ஏற்றுங்க. ஒரு வேளை அது ஸ்டாச்சுவாக இருந்துச்சுன்னா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா தொடச்சிட்டு அவருக்கு ஒரு ட்ரெஸ் மாற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து பூ இருந்துச்சுன்னா வச்சுட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் எப்போவுமே சாப்பிடும்போது வந்து அவருக்கு வந்து நீங்கள் அவரை நினச்சிக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி, அதாவது அவருக்கு கொடுத்துட்டு, நம்ம வீட்டில் ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா நம்ம குடும்பம்ல அது மாதிரி நினச்சிக்கிட்டு ஒரு வாய் எடுத்து வாயில் போடும்போது ஜெய் சாய்ராம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவருக்கு கொடுத்த மாதிரி நினச்சிட்டு நம்ம சாப்பிடணும். இதே மாதிரி காஃபி ஆகட்டும், தண்ணி ஆகட்டும், எது ஆகட்டும், அவரை விட்டுட்டு நம்ம சாப்பிட வேண்டாம், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு மனநிலை பக்குவத்தை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா அவர் எனி டைமும் நம்ம கூட ட்ராவல் செய்வார், சரியா? அதுக்கப்புறமா அவரை எப்படி, இது மட்டும் இல்லாமல் காலையில் நம்மளுக்கு 24 மணி நேரத்தில் 23 மணி நேரம் நமக்காக ஓடுறோம், பாடுறோம், வேலைக்கு போகிறோம், காசு சம்பாதிக்கிறோம், தூங்குகிறோம், சாப்பிட்றோம், எல்லாமே பண்ணுறோம். ஒரு மணி நேரம் மட்டும் அவருக்காக ஒதுக்குங்க. காலையில் கொஞ்சம் நேரத்தில், அதாவது 4:30 மணிக்கு எந்திரிச்சேன்னா ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிவிட்டு 5 மணி ஆயிருமா? அப்போது அவர் காலை ஆரத்தி பாட்டு எங்கே இல்லைன்னா சாய்பாபா காலை ஆரத்தின்னு போட்டிங்கன்னா யூடியூப்பில் வரும். அந்த காலை ஆரத்தியில் பார்த்திங்கன்னா லிரிக்ஸ் இருக்கும். அந்த லிரிக்ஸில் போட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த லைன்ஸ் பாடுவாங்க, அதோடவே அப்படியே பாடிடுங்க. மனசு அதில் லயிச்சு போயிடும். ஆரத்தி பாட்டை கேட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சரிங்களா? காலை ஆரத்தி பாட்டை போட்டுட்டு அதே மாதிரி சச்சரிதம்னு ஒன்று இருக்கும். அந்த சச்சரிதமில் சாயப்பாவோட சச்சரிதம்னு போட்டிங்கன்னா யூடியூப்பில் லிங்க் வரும். அதில் உங்களுக்கு எது வேணுமோ அதை போட்டுட்டு டெய்லி ஒரு அத்தியாயம் கேளுங்க. 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ மெடிடேஷன் பண்ணுங்க. ஒரு 5 நிமிஷம் மூச்சை உள்ளே இழுத்து வெளிவிடுங்க. இந்த 4 விஷயத்தையும் நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். அவரை நாம் கவனிக்கிறதுனால அவர் மனசு சந்தோஷம் ஆகும். நம்மளுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி பண்ணலாம். ஒத்த ரூபா கூட நம்ம செலவு பண்ண வேண்டியதே இல்லை. எந்த பரிகாரம் எதுவுமே பண்ண வேணாம். சரியா? அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. இவ்வளோ தூரம் நம்மளை அன்பாக கவனிச்சுக்கிற தாம் பொண்ணை பையனை அவர் நல்லபடியாக தான் கவனிச்சுப்பார். நம்மளுடைய பொறுப்பு, நம்மளுடைய வாழ்க்கையோட பொறுப்பு அவரது. சரியா? அவருக்கு நம்ம அம்மா அப்பா எப்படி நம்மளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கைக்கு அவர் தான் பொறுப்பு. அவர் பொறுப்போடு நடந்து நம்மளோட பிரச்சனைகளை எல்லாத்தையும் தீர்த்து வைப்பார். அதுக்கு கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் நம்ம இருக்கணும். அவரோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு என்றைக்கும் இருக்கும். அவர் தான் நமக்கெல்லாம் மிகப்பெரிய பிக் பாஸ், குடும்பத் தலைவர். அவர் வந்து நில்லுனா நிற்கணும், உட்காருனா உட்காரணும், விழுனா விழுகணும், படினா படிக்கணும், அப்படி இருக்கணும். அவர் கால் மேலே கால் போட்டு உக்காந்துருக்கார்ல, அந்த காலத்து தாத்தாலாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. இந்த காலத்து அந்த காலத்து தாத்தாவும் சரி அப்பாக்களும் சரி கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. இந்த காலத்து அப்பாலாம் வந்து ரொம்ப செல்லம் கொடுத்து பழக்கிட்டாங்க. நம்ம சாயப்பா எப்படின்னா ரொம்ப செல்லமாக வளர்த்துவார். ஆனால் வந்து நம்ம தப்பு பண்ணுனா தண்டனையும் கொடுப்பாரு. சரியா? அவரோட அந்த கம்பீரமான உருவத்தை பாருங்கள், அப்படியே மெய் மறந்து போவீங்க. அவர் பாதத்தில் எல்லாத்தையுமே பொறுப்பை ஒப்படைச்சிருங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, உங்களோட பிரச்சனைகள் என்னென்ன இருக்கோ அதையெல்லாம் அவர்கிட்ட சொல்லுங்கள். சரியா? சொல்லிவிட்டு, எப்பா நீ பார்த்துக்கப்பா, அப்பா இந்த வேலைக்கு போகணும்ப்பா, இந்த இது செய்யணும்ப்பா, நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எது தோணுதோ அது செய்யுங்க. சரிங்களா? என்னை வழி நடத்துறது நீதான்ப்பா, நீ பார்த்துக்கோப்பா, என் வாழ்க்கை உனக்கு தான்ப்பா பொறுப்பு அப்படின்றத மட்டும் சொல்லிட்டு போயிடணும். சரிங்களா? ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே.